எனக்கு பசிக்குது, உங்க கரத்தால ஒரு வாய் அன்னத்தை கொடுங்கள் அம்மா.
ராஜா, பசி என்றால் என்னவென்றே தெரியாத வளர்ப்பு என்னை விட்டு போக போகின்றார். கடைசியாக ஒருவரை உணவு கேட்கின்றார். தரமாட்டேன் என்று உழைப்பேனா? தருகின்றேன் ராஜா. அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகனே, உள்ளம் இல்லை மகனே.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகனே, உள்ளம் இல்லை மகனே. தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரிருக்க, தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரிருக்க, நான் அதை காத்திருக்க நேரம் இல்லை மகனே, நான் அதை காத்திருக்க நேரம் இல்லை மகனே, நேரம் இல்லை மகனே.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
விளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
நெய் விளக்கை ஏற்றி வைத்திய கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
நெய் விளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, தெய்வத்தின் எனக்கு இருக்கும் காதலுக்காக. காத்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக,
காத்திருந்த அன்பு என்றும் வளர்வதற்காக.
காத்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக, ஒரு தாய் வருவின் மகனே உன் காவலுக்காக.
ஒரு தாய் வருவாள் மகனே உன்னை காப்பதற்காக. அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
அனைத்துமே முடிந்து விட்டதல்லவா? அம்மாத பலிபீடத்தில் உன்னை நான் பலி கொடுக்க வேண்டும். அம்மா தாயே, பெற்றெடுத்த பிள்ளை என்ற பாராமல் இதோ உனக்காக பலியை கொடுக்கின்றேன். பலியை ஏற்றுக்கொண்டு நான் பெற்றவரும் பலிக்கும்படி நீயே அருள் பாலிக்க வேண்டும் அம்மா தாயே.
போம்மா காலியே ஒரு வாரம் காலியே.
எப்ப பார்த்தாலும் ஆம்பளை ஒண்ணு செய்ய போனா குறுக்காதான் வந்து நிற்பீங்க.
என்னங்க,
ஏன் தடுக்கிறப்ப?
இந்த புனிதமான காரியத்துல நான் ஏன் பங்கு இருக்கணுமே?
அவன்
மகனை கொல்ல போறேன், உனக்கு கை வலிக்கும், நானே வெட்டிடுறேன். ஆமா,
பண்ண வெட்ட போறேன் நான் சொல்றேன்.
அவனை வெட்ட போறேன்னு தான் சொல்றேன், வேற ஒண்ணும் சொல்ல.
அம்மா அம்மா நேரம் ஆம்பளை சத்தாலும் பரவாயில்ல, நான் தாலி எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொன்னவன் இப்ப இவனை வெட்ட போறேன்றியா?
ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், பெத்தெடுத்த பிள்ளைய கொல்லணும்னு நினைச்சிட்டேன். சரி, நீ கொன்னா என்ன, நான் கொன்னா என்ன, ஆக மொத்தம் அவனை கொல்லணும்.
ஆ
அந்த மாதாளியிடத்தில் வரத்தை வாங்கணும், அதுதானே.
ஆமா அதுதான்.
ஏங்க வெட்டிட்டான்,
யாரு என்னம்மா?
புள்ளைய வெட்டிட்டான்னு கேட்கிறேன்.
ஆ நீ என்ன கேப்பன்னு எனக்கு தெரியாதாடி.
எப்படியா எப்படியா இருந்தாலும் நீ அவனை கொல்ல போறேன்னு முடிவாகி போச்சு.
ஆமா
அவனை உயிரோடு விடமாட்டேன்னு தெரிஞ்சிடுச்சு.
தெரிஞ்சு போச்சு.
சரி, போன போது கடைசி காலத்துல நீயாச்சும் என் கூட இருந்துட்டு போ, அவனை நானே கொன்னுடுறேன்.
ஆ ஆ சரிங்களா? எப்பயாவது ஆம்பளை பக்கம் அவ பரிவு வந்துச்சு. ஆமா தானே? சத்தியமா கிடையாது. இதுவும் திருப்தி ஆனந்தான்.
பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம்.
ஆ அடி அம்மா,
இந்த சிசு பிள்ளையை கொண்டுட்டு பாவத்தோடு எப்படி இருக்க போறேன்?
நான் பாவத்தோட ஆ
அதனால நான் கொன்னுறேன். பெத்த தாய் நான் தானே, பாவப்படி எல்லாம் எனக்கு வரட்டும்.
ஆ அடடா.
என் புருஷன், என் செல்லம், என் ராஜா, என் சாமி நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி தானே
ஆ என் மண்டாட்டி இந்த வார்த்தையை சொல்லும் போது அப்படியே எனக்கு உள்ளங்கால இருந்து ஒற்றை தலையாடிய ஜெல்லுன்னு அடிச்சுக்குதுங்க.
உங்களுக்கு ஜில்லுன்னு இருக்குதுன்றீங்க, எனக்கு வேக்கடா இருக்குதுங்க.
ஏதா இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கட்டிப்பாரு, ஜில்லு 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 ஜில்லுன்னு இருப்பேன். என்ன அப்பயே தூங்க மாட்டீங்க எல்லாம். திருப்தி எண்ணம். ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் போராடணுமே, அறியாத பிள்ளையாச்சு, பின்னாடி சம்பாதிச்சு கொடுப்பான் அப்படின்னு பார்த்தான். இப்ப இது சாவ போகுது, கொஞ்சம் எத்தனை காப்பாத்துறது வழி கிடையாது. ஒண்ணு கயிற்று புருஷன் காப்பாத்தணும், இல்லைன்னா வயிற்று புருஷன் காப்பாத்தணும். வயிற்று புருஷன் இப்ப சாவ போறான்னு மறுபடியும் கயிற்று புருஷன் கிட்ட வரேனே. டேய் சரி, நீயே பலி விடுவாங்க ஐயால, எப்படி வேட்டம் நான் பாக்குறேன்.
ஆகட்டுங்க.
ஐயோ
வா தூக்கிட்டு ஓடியாடப்பா வெட்டுறதுக்கு.
மகனை வெட்ட போறேன்.
ஆசீர்வாதம்.
அது அம்மா ஓடியாரா
உன் காலில் விழுந்து ஒரு முறை ஆசீர்வாதம் வாங்கலாமே.
தெய்வமே. வேணாம்.
வாங்க.
காலை கூட இஷ்டப்பா அந்த தடியில அடிச்சு நான் கரண்ட்ல மாட்டிருப்பேன். உன் பிள்ளை இஷ்டம் போய் நீ நல்லா என் நாட்டு நல்லா துணை ஆயிச்சிருப்ப.
எது செஞ்சாலும் உனக்கு தப்பாதான் தெரியும்.
என்னமாப்பா
ஏய், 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 அங்கே நில்லு, பரவாயில்ல.
ராஜா, உன்னை எப்படியெல்லாம் வளர்க்கலாம் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினேன்.
இதெல்லாம் வளராது.
முடியாத பாவியாக நின்று விட்டேன். சௌமா, என்னை மன்னித்து விடடா ராஜா.
நானும் சௌகரியமா இருக்கிறேன். அவன் சௌகரியமா இருந்தா உனக்குன்னா சௌகரியம் இல்லாட்டான் நான். ஆ எஞ்சி போன கட்டையில மீந்து போன கட்டையில வந்து உட்காந்துக்கிறான். அவன் எப்படி போனான் உனக்கு நாடியா? ஆ இவன்கிட்ட என்ன பேசணும், நாலு வார்த்தை பேசி பத்துன்னு வச்சு.
எங்க ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துக்கிறேன் கடைசியா. இதுக்கப்புறம் முத்தம் கொடுக்க முடியாதுங்க. ஒரே ஒரு முத்தம் மட்டுங்க.
இது நியாயமா? கேட்கலாமா? நான் கெட்டவன்னா பெத்த புள்ளைய வெட்டவனாலும் இம்மா நேரம் கேட்க கேட்டீங்களா? பெத்த புள்ளைய வெட்ட போறான், இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறான். இந்த நேரத்துல மொத்தம் கொடுன்ற லேஜ் தகுமா?
யாரு நான் முத்தம் கொடுனா?
எனக்கு தான் ஒப்புமா கொடுக்கறதுக்குப்பா.
யாரு இப்ப நான் முத்தம் கொடுனா?
இப்ப ஒரு மொத்தம் கொடுக்க போறேன்னு இப்ப நான் அங்க அண்ணங்கிறாங்க, வேற இருக்குது.
உனக்கு
யாரு கொடுக்க? அவன் கொடுக்க போறியா, உனக்கு கொடுக்க போறியா?
யாருயா?
என் பிள்ளை பிறந்தவுடனே முதல் முத்தத்தை கொடுத்தது நான் தான்.
ஐயோ, அதனால ஆ
என்னை விட்டு போக போறான். கடைசியாக அந்த முத்தத்தையும் நானே கொடுக்கிறேன்.
ஐயோ ஐயோ
கெட்ட மனசு
மூஞ்ச பாரு நல்லா.
ராஜா, என் பதி சொல் மீறினாய் அது பாவம்.
ஆம்பியான் பேச்ச மீறினா பாவன்றா. இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாப்பா.
என் பதி சொல் மீறினாய் பாவம்.
ஐயா
என் பாலனே உன்னை கொன்றாய் பாவம். என் மகனே.
பெத்த புள்ளைய புள்ளைய போனாலும் பாவன்றா, ஆம்பியான் பேச்ச மீறினாலும் பாவம்.
பதி சொல் மீறினால் பாவம்,
அவன் ஏன் ஆயிரான் தெரியலையா?
பதி சொல் மீறினால் பாவம்,
இதுக்கு மேல உட்காந்து
என் பாலனே உன்னை கொன்றால் பாவம், என் மகனே
அதெல்லாம் ஆயிட்டா நீங்க செத்துருவீங்க.
மகனே.
விதியது இரண்டும் ஒன்றாய், விதியது இரண்டும் ஒன்றாய் வந்தது இவ்வேளை என் மகனே.
விதி அது இரண்டு ஒன்றா, விதி அது இரண்டு ஒன்றாய் வந்ததே இவ்வேளை. என் மகனே ராஜா.
அடுத்தது அருமை மைந்தா, அடுத்தது அருமை மைந்தா, கொடுத்ததன் கோதை நான் என் செய்வேன். என்னை மன்னித்து விடுடா செல்லமே, என்னை மன்னித்து விடடா.
அடுத்தது என் அருமை மைந்தா
ஏய், வெற்றி அவன.
கொடுத்ததில் கோதை நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
அம்மா தாயே, உனக்காக பெற்றெடுத்த தாயே.
வெற்றியா?
அடே பாவி டேய்.
சரி தேவடியா, நாம வலுவா பேசினாமா மனரம். பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம், பெத்த புலி நீ அந்த பலி கொடுத்து பாவத்தை ஏத்துக்க போற? நான் வட்டுறேன் அதெல்லாம் இதுக்குதானா? டேய், தன்னை தானே மாய்த்துக் கொண்டால் மனைவி இறந்த சோகத்தால் மகனை கொல்லாமல் விட்டு விடுவான். தன்னுடைய கணவன் என்ற எண்ணத்தால் உன்னுடைய உயிரை நீ மாய்த்துக் கொண்டாய். இதுதான் மனைவி இறந்தாலும் சரி, மகனை இறந்தாலும் சரி, நாடு நகரம் உப்பு சட்டி வரவாடு அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் அனைத்துமே என்னுடைய கரத்தை விட்டு போனாலும் ஒரே ஒரு நாள் தேவர்களை அடிமை வெடித்து அவர்களுக்கு மேலாக நான் அமர்ந்த அனைவருமே என்னை தெய்வமாக வணங்க வேண்டும். அதற்காக யாரை இழந்தாலும் எனக்கு கவலை என்பது கிடையாது. நீ செத்த யாம இருக்கிற.
அம்மா எழுந்திருமா, உன் மகன் விஜயகுமாரை பாருமா. நீ.